ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம் குரோதி வருஷம் உத்தராயணம் ஹேமந்த ரிது தை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை பஞ்சமி திதி எட்டு நாழிகை ஐம்பத்தி ஏழு வினாடிக்கு வியாப்தி இருக்கிறது. அதற்கு பிறகு ஷஷ்டி திதியே ஆரம்பிக்கிறது. ஆகையால் இன்றைய தினத்தில் ஷஷ்டி திதியே சிராத்த தினமாக நாம் அனுஷ்டிக்க வேண்டும். ரேவதி நட்சத்திரம் நாற்பத்தொம்போது நாழிகை நாற்பது வினாடி, அதாவது இரவு இரண்டு மணி பரியந்தம் வியாப்தி இருக்கிறது. சித்தா என்ற யோகம் ஆறு நாழிகை முப்பத்தி ஒன்பது வினாடிகை வியாப்தி இருக்கிறது. பிறகு சாத்திய யோகமானது ஆரம்பிக்கிறது. பாலவகரணம் எட்டு நாழிகை ஐம்பத்தி ஏழு வினாடிகை வியாப்தி இருக்கிறது. தியாஜ்யமானது இருபத்தோரு நாழிகை நாற்பத்தோரு வினாடி, அதாவது பகல் இரண்டு மணிக்கு மேல் ஆரம்பிக்கிறது தியாஜ்யமானது. இன்றைய தினம் சுக்ல ஷஷ்டி என்பதாக இன்றைய தினம் வியாப்தி இருப்பதால் சுக்ல ஷஷ்டி விரதமானது முருகப்பெருமானை உத்தேசித்து விரதங்கள், உபவாசங்கள், பூஜை ஆராதனைகள் செய்வது நலம் பயக்கும். சந்திரனானவர் மேஷ ராசிக்கு நாற்பத்து நாற்பத்தி ஒன்பது நாழிகை நாற்பது வினாடிக்கு பிரவேசிக்கிறார். அதாவது இரவு எட்டு மணிக்கு மேல் சந்திரன் மேஷராசிக்கு பிரவேசிக்கிறார். நாம் தினமும் மாகஸ்நானத்தை பார்த்து நாம் மாகஸ்நானத்தின் விதியை பார்த்து வருகிறோம். அவைகளில் இன்றைய தினத்தில் ஸ்ரீராம ஸ்மரணத்தினால் நமது மானசிக, வாச்சிக, சரீரத்தினாலான காயிக இந்த மூன்று பாபங்களும் கட்டாயமாக விலகும் என்பதாக நேற்றைய தினம் பார்த்தோம். அதற்காக ஸ்ரீராம ராம ராமா என்பதாக மூன்று தரம் நாம் சொல்ல வேண்டும். விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் பலனை நாம் அறிய கேனோபாயேன லகுனா என்பதாக பார்வதி பரமேஸ்வரனை பார்த்து பார்த்து விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்ல முடியவில்லை என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதாக உபாயத்தை கேட்க பகவான் பரமேஸ்வரனும் ஸ்ரீராம ராம ராமா என்பதாக நாம் சொல்லிவிட்டால் சகஸ்ரநாமம் முழுவதும் சொன்னதான பலன் நமக்கு கிடைக்கும் என்பதாக விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் சாந்தி பருவத்தில் மகாபாரதத்தில் உபதேசம் செய்யப்பட்டுள்ளது. அதே விஷயமானது இந்த சங்கல்பத்திலும் வந்துள்ளது. இதன் தொடர்ச்சியை நாளைய தினம் பார்ப்போம். வணக்கம்.